கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம். நியாயாதிபதிகள் ஏழு இருபது. நியாயாதிபதிகள் ஏழாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துல ஒரு முக்கியமான காரியத்தை கர்த்தர் கிதியோனுக்கு கற்றுக் கொடுக்கிறார். சில தத்துவங்கள் உண்டு, சில என்ன சொல்றது, அது சிஸ்டம். அந்த சிஸ்டத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சொல்ல வேண்டும். அப்படி என்றால் கர்த்தரை முதலாவது வைக்க வேண்டும். முதலாவது தேவனையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், இவைகளெல்லாம் உங்களோடு கூட வரும் என்று இயேசு கிறிஸ்து சொன்னாரே. என்னை அன்றி உங்களால் ஒன்று செய்ய முடியாது என்று சொன்னாரே. என் பின்னே வாருங்கள் என்று சொன்னாரே. என்னை கவனித்து பாருங்கள் என்று சொன்னாரே. என்னை நோக்கி பாருங்கள் என்று சொன்னாரே. என்னை தியானிங்கள் என்று சொன்னாரே. என் என் அவரை நோக்கி நாம் பொறுமையோடு ஓட கடவோம் என்று சொல்லி எபிரேயர் புஸ்தகக்காரன் சொல்லுகிறாரே. அதன்படி நாம் இயேசுவை பின்பற்ற வேண்டும். இயேசுவின் இடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அவரிடத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். என் நான் வரு என் என் பின்னே வாருங்கள் என்று சொன்னாரே. அவர் வந்து அவர் சொல்லுகிறார், என்னுடைய பலனை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். தேவனே நம்முடைய பலன், தேவனே நம்முடைய பலன். அவர் பலனை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். அவர் பலனை பற்றி கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான். தேவனை பற்றி கொள்ள வேண்டும். தேவன் மீது இஸ்ரவேலே தே இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு. ஏசு கிறிஸ்து சொன்னா, என் மீது விசுவாசமாயிருங்கள், என் விசுவாசம் உள்ளவன் என்னை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்வான் என்று நம்மளை உற்சாகப்படுத்துகிறார். அவர் மீது நாம் விசுவாசம் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீ தொட்டபோது அவளுடைய பெரும்பாடு நீங்கிச்சு. வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இயேசு கிறிஸ்துவிடத்தில் இருந்த வல்லமை டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு. அந்த குணமாக்குற வல்லமை அவளுடைய சரீரத்தில் போய் பனிரெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள இரத்தப்போக்கு உள்ள அந்த ஸ்திரீயை ஒரே நிமிஷத்திலே சுகமாக்கினது. எல்லா அற்புதங்களும் எல்லா சுகமாக்குறதும் அப்படிதான். ஆண்டவரிடத்தில் இருந்த வல்லமை புறப்பட்டு போய் அங்க அட்டாக் பண்ணும்போது அந்த பிசாசின் கட்டுகள் உடைகின்றன. விடுதலை ஊழியம், அந்த தெய்வீக சுகம் உங்களுக்கு, விடுதலையின் ஊழியம் உங்களுக்கு. தே இயேசு கிறிஸ்து உங்களில் இருக்கிற, நம்மில் இருக்கிறதை காட்டிலும், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். அந்த பெரியவருடைய வல்லமையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அதனால் இந்த வசனம் மறுபடியும் சொல்லுகிறேன், கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம். அதை இப்படி மாற்றி சொல்லுகிறேன், கர்த்தருடைய பட்டயம் உங்களுடைய பட்டயம், கர்த்தருடைய பட்டயம் என்னுடைய பட்டயம். கர்த்தரை முதலாவது வைக்க வேண்டும். நம்முடைய பெயரை முதலாவது வைக்கக்கூடாது. கர்த்தரை நீங்கள் உயர்த்துங்கள், கர்த்தர் உங்கள் உங்களை மகிமைப்படுத்துவார். God bless you.